எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சுவடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மழம் மழை வந்தால் பயந்த மக்கள் இன்றைக்கு மழை வந்தால் மகிழ்ச்சியில் திளைக்கிறார்கள் என்றால் இதற்கு முழு காரணம் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்களும்.
நாலாயிரம் கோடி ஐயா, நாலாயிரம் கோடி. வண்டியெல்லாம் மிதக்குது ஐயா, மிதக்குது. கடல்ல போறோமா இல்ல ரோட்ல போறோமான்னு ஒண்ணுமே புரியல ஐயா, புரியல. அந்த
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். டிட்வா புயல் கடந்த இரண்டு நாட்களாக தமிழக கடற்கரையோரங்கள்ல மிகுந்த பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது. புயலாக வரும் சொன்னாங்க. அந்த புயல் வலுவிழந்து போய் இன்றைக்கு சென்னைக்கு பக்கத்துல ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல மையம் கொண்டிருக்கிறது. விரைவில் செங்கல்பட்டு டு சென்னைக்கு இடையில் அது கரையை கடக்கும் அப்படின்ற ரீதியில செய்திகள்லாம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இந்த கடற்கரை மாவட்டங்களோடம் இருக்கக்கூடிய பல பகுதிகள், பல விவசாய நிலங்கள், பல விவசாய பயிர்கள் வந்து நீரில மூழ்கி போயிடுச்சு. இதுல குறிப்பா சொல்லணும்னாக்க சென்னை இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பினை சந்தித்திருக்கிறது. ஆனால் திமுக காரர்களுக்கு மட்டும், அதாவது திமுகவுல ஒருத்தன் போய் இன்னைக்கு ஒரு கட்சியில இருந்து நாளைக்கு திமுகவுல ஒருத்தன் போய் சேர்றான்னா அவனுடைய கண்களுக்கு மட்டும் சிங்கார சென்னையாக தெரியும். அப்போ திமுக அல்லாத மற்ற கட்சியினருடைய கண்ணுகளுக்கு மட்டும்தான் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய பல இடங்கள், அந்த பாதிக்கப்பட்ட பகுதியெல்லாம் இவர்களுக்கு கண்ணுக்கு தெரியும். திமுக காரனுக்கு ஒருபோதும் அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து திமுக காரனுடைய கண்ணுக்கே படாது. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய கொளத்தூர் தொகுதியிலேயே, எப்படி ஸ்டாலின் அவருடைய சொந்த தொகுதியான அவர் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய சொந்த தொகுதியிலேயே இன்றைக்கு ஒரு தெரு முழுக்க அப்படியே தண்ணீர் தேங்கி நின்று அதுல பேரிகேடை போட்டு தடுத்து வச்சிருக்காங்க. இந்த தெருக்குள்ள யாரும் போகாதீங்க, தண்ணி நிறைய தேங்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வடிக்கக்கூடிய பணிகள்ல மோட்டரை வச்சுட்டு இன்னைக்கு இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம் இது போன்ற தொகுதிகள் எல்லாம், அதுவும் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தொகுதிகள்லாம் இன்றைக்கு மழை வெள்ள நீர் தேங்கி நிற்கிறது. இந்த பக்கம் பூந்தமல்லி பக்கம் இந்த வேப்பந்தாங்கல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, சென்னை வேப்பந்தாங்கல் அப்படின்னு சொல்றாங்க, அந்த பகு வேலப்பந்தாங்கல் சாரி வேலப்பந்தாங்கல் அந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னாக்க கார் ரெண்டு மூணு காருங்க அப்படியே ரோட்ல அப்படியே முழுகி போய் நிக்கிறது. அதன் உரிமையாளர் அப்படியே காருக்குள்ள இருந்து அப்படியே காரை விட்டு இறங்கி அவன் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தாக்க ரோட்டுல பஸ்ஸே முழுகி போயிடுச்சு. கார் தான் முழுகுமா, இங்க பாரு பஸ், நான் முழுகிறேன் பாருன்னு சொல்லிட்டு பஸ் முழுகி போச்சு. சாலை முழுக்க எங்க பார்த்தாலும் தண்ணீர் தேங்கி நிக்குது. ஒவ்வொரு முக்கியமான சாலைகளிலும் தெருக்களிலும் தண்ணீர் தேங்கி விடுது. அதுவும் குறிப்பா அண்ணா நகர் பகுதியெல்லாம் தண்ணியே தேங்காது. அந்த அண்ணா அப்படி தண்ணியே தேங்காத அண்ணா நகர் பகுதியில கூட இன்றைக்கே முட்டிக்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்குதுன்னா அது இந்த அரசினுடைய தோல்வியை சுட்டி காட்டுகிறது. ஏன்னாக்க பிரியா மேயர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல இப்ப சொன்னாங்க, இப்போ நாங்க துரிதமாக நடந்து வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகளால் எங்கேயுமே தண்ணி நிக்கலன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட மேயர் பிரியா அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. எப்படி இவங்கெல்லாம் வெக்கமே இல்லாம பேசுறாங்கன்னு தான் நமக்கு ஒண்ணுமே புரியல. இன்றைக்கு சென்னை முழுவதும் வெள்ளக்காடா இருக்கு. இத்தனைக்கும் பெரிய மிகப்பெரிய மழையெல்லாம் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அவ்வளவு பெரிய கனமழை பெய்தது. அந்த கனமழையில மூழ்குது, மிகப்பெரிய கனமழை பெய்யுது, புயல் வந்து சென்னையை தாக்குகிறது அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய வாதங்கள்லாம் எடுத்துக்கலாம், தண்ணி தேங்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் புயலே இன்னும் தாக்கவில்லை, கனமழையே இன்னும் சென்னையில பெய்யவே இல்லை. இப்பேற்பட்ட சூழல்ல இவ்வளவு தண்ணி இங்க தேங்கி நிக்குது அப்படின்னாக்க அப்ப இவனுக்கு எந்த லட்சணத்துல வேலை பார்த்திருக்கானுங்கன்னு மட்டும் பாருங்க. ஆனா இவங்கள்ட்ட போய் நம்ம கேட்டோம்னு வச்சுங்க, அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கேட்டாக்க எண்பத்தி அஞ்சு பர்சன்ட் வேலை முடிவடைந்து விட்டது. மேயர் பிரியா கிட்ட போய் கேட்டாக்க அவங்க தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிவடைந்து விட்டது. இந்த பக்கம் மு க ஸ்டாலின் போய் கேட்டாக்க அவரு தொண்ணூத்தி ஐந்து பர்சன்ட் வேலையை நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாயே கூசாம வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியுறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி தெரியுதுல்ல, நான் வீடியோ ஆதாரங்கள் இத்தனை போடுறேன்ல பாருங்க, இதுதான் சென்னையினுடைய லட்சணம். ஆனா இப்பவும் வாயே கூசாம இவனுங்க தண்ணியே தேங்காத இடத்துல போயிட்டு நின்னு போட்டோ எடுத்துட்டு அதை போட்டோ போடுவானுங்க. அந்த போட்டோ ஷூட் நடத்தி அந்த போட்டோ போட்டு இங்க பாத்தீங்களா சென்னையில எங்கேயும் தண்ணியே தேங்கல, நாங்க எல்லாம் கிளீன் பண்ணிட்டோம், நாங்க வந்து மழை நீர் வடிகால் பணிகளை மொத்தமா முடிச்சிட்டோம், அதனுடைய அதனுடைய பயனை பாருங்க, தண்ணியே நிக்கலன்னு சொல்லிட்டு தண்ணி இல்லாத தெருவுல நின்று போட்டோ எடுப்பான். தண்ணி இல்லாத தெருவுல போய் நின்று போட்டோ எடுத்தா அங்க தண்ணி இருக்காது. நாங்க கூட்டு போய் காட்டுறோம், ஆயிரம் தெருக்களை நாங்க கூட்டு போய் காட்டுறோம், வாங்க எங்கெங்கெல்லாம் தண்ணி நிக்குதுன்னு. அப்போ இவனுக்கு அந்த விளம்பரம் மாடல் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்குனாங்க இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக மட்டும். சென்னை மாநகராட்சிக்கு மட்டும் சென்னை மாநகராட்சிக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் போதுங்க சென்னையை கடந்து போவதற்கு, சென்னையை கடந்து அந்தாண்ட செல்வதற்கு. அவ்வளவுதான் பரப்பளவு. இந்த பரப்பளவு கொண்ட இந்த சென்னை நகர்ல இவனுங்க நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியும் கூட இப்பயும் தண்ணி நிக்குதுன்னா அந்த நாலாயிரம் கோடி நீங்க என்ன தாயா பண்ணீங்க, என்ன பண்ணீங்க சொல்லுங்க? அந்த நாலாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்கிட்டு சொல்லிட்டு இவனுங்க கையாலையும் ஜெக்காலையும் பக்கெட்டாலையும் தண்ணியை மட்டும் ஊத்துறானுங்க. மிஷினை வச்சு என்ஜினை வச்சு தண்ணியை இறைக்கிறானுங்க. அந்த என்ஜினை வச்சு தண்ணியை இறைக்கிறது பல ஆண்டு காலமாக இருக்கிறது. ஆனா நீ நாலாயிரம் கோடி ஒதுக்குறதுக்கு அப்புறம் என்ன வேலை பார்த்த? அப்ப அதை முழுசா ஆட்டையை போட்டு தின்னவன் எவன்? அந்த நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு எங்கள்கிட்ட கணக்கு கொடு அப்படின்னு கேட்டாக்க இவனுங்கள் மத்தியில் பதில் இருக்காது. அப்ப அந்த நாலாயிரம் கோடியும் நக்கிட்டு போயிடுச்சு. அந்த நாலாயிரம் கோடிக்கு நான் இந்த பள்ளம் தோன்றேன், காவா போடுறேன் அப்படின்னு இவனுங்க சொல்றானுங்களே, அந்த நாலாயிரம் கோடிக்கு பஸ் வாங்கி விடுறதுக்கு பஸ் கூட தேவையில்ல, அதுக்கு பதிலாக போட் வாங்கி விட்டுருந்தா கூட இங்க இருக்கக்கூடிய பயணிகள் பொதுமக்கள்லாம் அவன் அவன் டூ வீலரை வீட்டுல நிறுத்திட்டு போட்டுல போயிட்டு வருவானுங்க அலுவலகத்துக்கும் பள்ளிக்கூடத்துக்கும்.
இவனுங்க போட்டாவது வாங்கி விட்டுருக்கலாம் அந்த நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு. இவன் காவா போடுறதுக்கு இவன் எந்த காலத்துல காவா போட்டு என்னைக்கு அந்த தண்ணியெல்லாம் போயிட்டு போய் வடிநிலங்களை போய் வடியறது? அதுக்கு இவங்க போட்டு வாங்கி விட்டுறதா கூட அந்த போட்ல சந்தோஷமா பொதுமக்கள் போயிட்டு வருவாங்க. அப்ப அந்த நாலாயிரம் கோடி நாமத்தை போட்டுட்டானுங்க சென்னையில. மொத்த பணமும் சுவாகா. இது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சிக்குன்னு ஒரு ஃபண்ட் இருக்குல்ல, அது ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் இருந்துச்சு. அந்த மூவாயிரம் கோடி ரூபாயும் ஆட்டையை போட்டு தின்னுட்டானுங்க. இன்னைக்கு சென்னை மாநகராட்சி ஜீரோ பேலன்ஸ்ல பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறது சென்னை மாநகராட்சி. இதுதான் சென்னை மாநகராட்சியினுடைய நிலைமை. இதுல இன்னும் உச்சகட்ட கூத்து என்னன்னாக்க, உதயநிதி ஸ்டாலின் அந்த பேரிடர் கட்டுப்பாட்டு மையம் இருக்கும்ல, இந்த புயல் மழை வெள்ளங்களை பா வந்து பாதிப்பை வந்து உடனடியாக தகவல் தெரிந்த உடனே அதை நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு கட்டுப்பாட்டு மையம் இருக்கும்ல, அந்த கட்டுப்பாட்டு மையத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு பண்ண போறாரு.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா இல்லை ஏற்கனவே பண்ணியிருக்கீங்க? வருஷம் வருஷம் பண்ணுறீங்களா? சரிங்க. ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா வந்து இப்போ இப்போ?
அங்க போய் ஆய்வு பண்ணும்போது ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. அதை அட்டன் பண்ணி உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. இதுதான் முதல் முறையா நீங்க தொலை அந்த உதவி மையத்தை வந்து தொடர்பு கொள்றது அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் கேக்குறாரு. அதுக்கு அந்த ப எதிரில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் என்ன சொன்னாருனாக்க, இல்லைங்க நான் வருஷம் வருஷம் போன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இவ உதயநிதி என்ன கேக்குறாரு, இதான் முதல் முறையா கால் பண்றீங்க உதவிக்குன்னு கேட்கறதுக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் வருஷம் வருஷம் தாங்க கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப வருஷம் வருஷம் இந்த கூத்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப இந்த நான்கு ஆண்டு காலமாக நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி நான் வழி அந்த மழைநீர் வடிகால் பணிகளை நான் தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன்னு வாய் கூசாம சொல்றீங்கன்னா எப்படிங்க இந்த தண்ணி நிக்குது? கேட்டா இந்த திமுக காரணங்க ஒரு தினுசா உருட்டுவானுங்க. என்ன தெரியுமா உருட்டுவானுங்க? மழை பெய்யும் போது தண்ணி நிக்கதாங்க செய்யும். எப்படி மழை பெய்யும் போது தண்ணி நிக்கதாங்க செய்யும், மழை விட்டு முடிஞ்சோடனே ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பாருங்க அங்க தண்ணி இருக்காதுன்னுவான். இப்படி தினுசு தினுசா உருட்டுவானுங்க. இன்றைக்கு ரெண்டு பேருந்துகள் மூழ்கி இருக்கு, பஸ் காரு கூட கிடையாது, ஒரு பஸ்ஸே மூழ்கிடுச்சு. அந்த காணொலி தான் போடுறேன் பாருங்க, அது பஸ்ஸே மூழ்கி போயிருக்கு ரோட்ல, அவ்வளவு தண்ணி நிக்குது. ஏன்னா ஒரு மெயின் ரோட்லயே ஒரு சாலையில இவ்வளவு தண்ணி நிக்குதுன்னா உள்ள குடியிருப்பு பகுதிகளில் எவ்வளவு தண்ணி நிற்கும்? அப்போ அடிப்படை வாழ்வாதாரமே பாதிக்கப்படலையா? அதுவும் ஒரு மிகப்பெரிய கனமழையோ ஒரு புயலோ வந்து இந்த மாதிரி நடந்திருந்தா கூட பரவாயில்ல, இன்னும் மழையே ஸ்டார்ட் ஆகல, ஒரு புயல் கூட இன்னும் முழுமையாக வந்து சேரல தமிழ்நாட்டுக்கு. அந்த புயலே இல்லாதப்போ கனமழையே பெய்யாதப்போ இந்த லட்சணம்னா இன்னும் கனமழை பெஞ்சா சென்னையினுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. புரட்சித்தலைவி அம்மா காலத்துல நடந்த பாதிப்பை விட மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அன்னைக்கெல்லாம் மிகப்பெரிய புயல் மழை, அது அவ்வளவு பேய் மழை அடிச்சது தமிழ்நாடு ஃபுல்லா. அப்ப அதையே சமாளிச்சு வந்தது அதிமுக அரசு. ஆனா இன்னைக்கு மழையே பெய்யல, சும்மா தூறல் போட்டதுக்கு இன்னைக்கு கையாமையான்னு கத்துறானுங்க. எங்கேயுமே பார்த்தா தண்ணி ஃபுல்லா அவ்வளவு தண்ணி நிக்குது.
கேட்டா நாங்க வந்து தண்ணி எல்லாம் வடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு தண்ணி இல்லாத மேட்டு பகுதி தெருவுல போய் நின்று போட்டோ எடுத்து போடுறானுங்க முதல் உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலின் அவர்களும். இதுதான் இந்த திராவிட மாடலுடைய லட்சணம். ஆக மொத்தம் அந்த நான்காயிரம் கோடி ரூபாயும் என்றைக்கோ நக்கி கொண்டு போய்விட்டது. அதை ஆட்டையை போட்டு கொழுத்து தின்னவனங்களாம் இன்னைக்கு மாட மாளிகையில சந்தோஷமாக இருக்கிறாங்க. இவங்களை நம்பி ஓட்டு போட்ட இந்த சென்னை மக்கள் இன்றைக்கு மழை வெள்ளத்துல தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த சென்னை மக்கள் மீண்டும் நான் திமுகவுக்கு தான் வாக்களிப்பேன்னு சொல்லிட்டு மீண்டும் அவர்களுக்கு தான் வாக்குகளை குத்த போகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கனமழை தாக்கினால் சென்னை எந்த நிலையில இருக்கும் என்பது இன்னும் போக போக தெரியும். நன்றி.